நடிகர் மோகன்லால் கிட்டத்தட்ட 10 நாட்களுக்கு அப்புறம் இந்த விவகாரம் குறித்து பேசியிருக்காரு. நான் எங்க ஓடவும் இல்லை, ஒளியவும் இல்லை, அம்மா சங்கத்தின் மீது குறை சொல்லக்கூடாது, அதே போல நானும் எந்த பவர் குரூப்லயும் இல்லை அப்படின்னு சொல்லி பகிரங்கமா சொல்லியிருக்காருங்க. இந்த விஷயத்தை பத்தி ஃபுல்லா பார்ப்போம். அதாவது திருவனந்தபுரத்தில் உள்ள ஹயாத் ரெசிடென்சி என்ற கிரிக்கெட் லீக் தொடங்கும் இடத்துல இருந்து செய்தியாளர்களை மீட் பண்ணியிருக்கார். இவர் சொல்லியிருக்காரு, மலையாள திரையுலகில் நான் 47 வருஷமா இருந்து வரேன், நான் எங்க ஓடல, ஹேமா கமிட்டி அறிக்கையை வரவேற்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மலையாள நடிகர் சங்கமான அம்மா என் மீது வர்த்தக யூனியன் கிடையாது, அதாவது மலையாள நடிகர் சங்கமான அம்மா என்பது வர்த்தக யூனியன் கிடையாது, இது ஒரு குடும்பம், ஒரு சங்கம் குறித்து அவதூறா பேசுவது துரதிருஷ்டவசமானது. மற்ற திரைப்படத்துறைகளை காட்டிலும் மலையாள திரையுலகம் சிறப்பாகவே உள்ளது. கடந்த வாரம் முழுக்க என்னோட மனைவியின் அறுவை சிகிச்சை மற்றும் படத்தினுடைய ப்ரொமோஷன் பணியில என்னால ஹேமா கமிட்டி குறித்து எந்த விதமான விளக்கமும் அளிக்க முடியல அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. மேலும் என்ன சொல்லியிருக்காருன்னா, அம்மா சங்கத்தில் நான் 2 முறை தலைவராக இருந்திருக்கேன். பாலியல் புகார்கள் எதிரொலியால் நடிகர் சங்கம் கலைக்கப்பட்டாலும் சங்கம் தொடர்ந்து செயல்பட்டு அதோட பணிகள்ல செஞ்சுட்டு தான் இருக்காங்க. பேரிடர் காலத்தில் பல உதவிகளை சங்கம் செஞ்சிருக்கு. அதன் மீது அவதூறு பரப்பாதீங்க. மலையாளத்துல 21 சங்கம் இருக்கு, எல்லாத்துக்கும் நடிகர் சங்கத்தை மட்டும் குறை சொல்வது சரி கிடையாது. நான் இங்கதான் இருக்கேன், எங்கேயும் ஓடி ஒளியில. இந்த விஷயத்துல அரசு தன்னோட கடமையை செய்யும். பாலிவுட்டை போல மலையாள சினிமா ரொம்ப பிரம்மாண்டது அல்ல, கஷ்டப்பட்டு முன்னேறி வருது. இந்த விவகாரத்தால மலையாள சினிமா பாதிக்கக்கூடாது என்பதுல நான் உறுதியா இருக்கேன். கடைநிலை தொழிலாளர்கள் கூட பாதிக்கப்பட்டிருக்காங்க. பாலியல் குற்றச்சாட்டில் இருந்து மலையாள சினிமாவை காக்கணும். நம்ம எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து இதுல இருந்து மீண்டு வரணும். பாலியல் தொடர்பான பிரச்சனையில் எல்லா துறைகளிலும் மாற்றம் வரணும். ஹேமா கமிட்டி அறிக்கையில் என்ன இருந்ததுன்னு எனக்கு தெரியாது, ஆனா நான் அதை வரவேற்கிறேன். விசாரணை நடந்துட்டு தான் இருக்கு. தவறு செஞ்சவங்க கண்டிப்பா தண்டனை பெறுவாங்க. பாலியல் குற்றச்சாட்டு பற்றி எனக்கு எதுவும் தெரியாது. இனி அது போன்று நடக்காமல் இருக்க நடவடிக்கை எடுக்கிறோம். அம்மா தேர்தலில் யார் வேண்டுமானாலும் போட்டியிட்டு வெல்லட்டும். நீதிமன்றத்தில் உள்ள பிரச்சனைகளை நான் பேச முடியாது. விசாரணை குழுவிற்கு முழு ஒத்துழைப்பு தருவேன் அப்படின்னு சொல்லி அந்த பிரஸ் மீட்ல சொல்லியிருக்காருங்க.